என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் சரி, எதிர்பார்ப்பும் சரி, அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். அந்த வகையில் நாம் எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நாம் அனைவருக்கும் மழை பெய்யணுங்கிறதுல சந்தேகம் இல்லை. மழை இல்லாமல் வாழ முடியாது. நம்ம இந்த பன்னிரெண்டு ராசியிலையுமே நிறைய பேர் தண்ணீரை விற்று வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க இருப்பாங்க. தண்ணி வியாபாரம் தான் அவங்களுக்கு. வாட்ரு கேனை விற்று தண்ணீர் ரொம்ப விற்பனை செஞ்சு வாழ்க்கையில் பெரியவங்களா பெரியவங்களா வந்தவங்க இருப்பாங்க. இன்னும் சில பேர் டீ கடை வச்சு வாழ்க்கையில் பெரியவங்களா வந்தவங்க இருப்பாங்க. இன்னும் சில பேர் உணவு தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேறவங்க இருப்பாங்க. இது எல்லாவற்றுக்குமே தண்ணீர் தேவை. பொதுவாக நான் சொல்லணும்னா, மனிதர்களுடைய மனசில் மனித நேயம் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மனித நேயம் எத்தனை பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இன்னைக்கு மழை பெய்யலைன்னாலும் ஒரு பக்கம் வருத்தம், மழை அதிகமாக பெய்தாலும் ஒரு பக்கம் வருத்தம். இந்த ரெண்டுக்கும் இடையில வாழ்க்கையில் மழையும் வேணும், விவசாயம் விளையணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அது யாரையும் பாதிக்கக்கூடாது. அது நம்ம எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த மழை என்பது எல்லாருக்கும் பொதுவானது, கண்டிப்பாக வேணும். இந்த விவசாயம் என்பதுதான் நம்முடைய முதுகெலும்பாகவே இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய காலத்துல இருந்து, நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து விவசாயம் தான் நம்முடைய தொழில். அது நீங்கள் எந்த ராசியாக இருங்க, எந்த லக்கணமாக இருங்க, எந்த நட்சத்திரமாக இருங்க, நம்முடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, தாத்தா காலங்கள் விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்களா தான் கண்டிப்பாக நம்ம இருப்போம்.
நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்ன திருவள்ளுவருடைய வாக்கிற்கிணங்க நம் முன்னோர்களுடைய வாழ்க்கைகளை பற்றி நம்ம நினைச்சோம்னா இன்னைக்கு நமக்கு ரொம்பவே புல்லரிக்கும். நமக்கு வந்து இன்னைக்கு நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துருச்சு, தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. நிறைய பேர் வெளிநாடு வெளிகளில் போய் சம்பாதிக்கிறாங்க. நிறைய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்துருச்சு. அட்வான்ஸாக எதையாவது செஞ்சு பொழைச்சிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. திடீர்னு மழையால் பாதிக்கப்பட்டிருந்தா கூட சாப்பாடு கிடைக்கலனா கூட ஆர்டர் பண்ணால் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு. அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிடக்கூடிய வசதிகள் வந்துருச்சு. நம்ம அப்பாவுடைய அப்பா தாத்தா காலங்களில் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வயக்காடுகளில் வேலை பார்த்தாலும் கூட வீட்டில் போய் அந்த மழையோடு போய் சமைச்சு சாப்பிட்டா தான் உண்டு. சமைக்கிறதுக்கு நனையாமல் விறகு இருக்கணும். அதுக்கு ஏதாவது அரிசியோ பருப்போ ஏதாவது ஒரு கூழுக்குன்றதுக்காவது ஒரு கேப்பையாவது இருக்கணும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, நான் கேள்விப்பட்டு, நான் சின்ன பிள்ளை கூட அவ்வளோ தெரியல, இந்த ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் பசி பட்னி அதிகம். எல்லார்ட்டையுமே தை பிறந்தா தான் அறுவடை வரும், அப்புறம் தான் தா தானியம் வரும். அதுக்குள்ளே இருக்காது, தட்டுப்பாடாயிருமா. அப்போ தான் அந்த அந்த நெல்மணிகள் வர்றதுக்கு முன்னாடியே இந்த குருதாவளின்னு ஒன்று இருக்கும். குருதாவளி குருதாவளின்னு சொல்லுவாங்க. அதை நெல் வயல்களுக்கு சுற்றி போட்டிருப்பாங்களா, அந்த கார்த்திகை மாதம் அந்த அறுவடைக்கு வந்துடும், அந்த முத்தி வந்துடும். அந்த இது அதை குருத்தோடு அறுத்து கொண்டு வந்து பச்சையாக போட்டு நசுக்கி, அத்தாடி நினச்சி பார்த்தாலே மனசெல்லாம் கலங்குது.